Hi friends, Maha tailor and all rounder. இன்னைக்கு வந்து இந்த வருஷம் பொங்கலுக்கு என்னோட டெய்லரிங் வேலை எப்படி போச்சு அப்படின்றதையும், என் பிள்ளைங்க ஸ்கூலில் டான்ஸ் ஆடினதை பற்றியும், ஜஸ்வந்தோட பர்த்டே செலப்ரேஷனை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தீபாவளிக்கு எப்படி டெய்லரிங் வேலை இருக்குமோ அதே அளவுக்கு பொங்கலுக்கும் வேலை இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பொங்கலுக்கு முன்னாடி எடுத்தது. என் பிள்ளைங்க அப்பப்போ வந்து எடுத்த வீடியோக்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஒரு சில நேரம் வேலை இருக்குது அப்படின்னா தூக்கமே வராது. திடீர்னு எந்திரிச்சு எப்போ முழிப்பு தட்டுதோ அணியாரமே வெட்டி தைக்க உட்காந்துருவேன். அப்படிதான் வந்து காலையில் 9 மணிக்குள்ளே 2 சட்டை முடிச்சுட்டு 3வது சட்டை எடுத்து தைக்க உட்காந்துட்டேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. இந்த வருஷம் பொங்கல் வந்து செவ்வாய்க்கிழமை, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தப்ப வீடும் சேர்த்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
பொங்கல் அப்படின்றது.
எனக்கு சமைக்கிற டயத்தில் எதை எதை நான் க்ளீன் பண்ணி ஒதுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு ஒதுக்கிக்கிட்டு தான் இருக்கேன், சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி சண்டே அப்படின்றனால வீட்டில் சிக்கன் குழம்பு, ரசம், சாதம். என்னோட டெய்லரிங் ரூமை தாண்டி இங்கே வரைக்கும் துணி வந்து கிடக்குது பாருங்க. இதெல்லாம் அன்னைக்கு கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து தச்சு முடிச்சது அப்படின்னு பிரித்து வைக்கல. இங்கே 1-2 துணியை வந்து எடுத்து போட்டு வெட்டுறதோ இல்லை வந்து பிரித்து வைக்கிறதோ வச்சுருக்கேன். சண்டே ஈவினிங் தான் வந்து என் பிள்ளைகளோட ஸ்கூலில் ஆனுவல் டே செலப்ரேஷன். அவங்க 2 பேருமே ஒரு ஒரு பாட்டுக்கு டான்ஸில் குரூப் டான்ஸில் இருக்காங்க அப்படின்றனால ஃபோன் பண்ணுறேன் வந்துருங்கன்னு சொன்னாப்ல. எனக்கு மொதல் பாட்டப்போ என் பெரிய பையன் டான்ஸ் ஆடையில் போக தோதில்லை. என்னோட ஹஸ்பண்ட் மட்டும் போய் அதை வீடியோ எடுத்தாங்க. எங்கள் வீட்டில் இருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் அவங்க ஸ்கூலோட ஆனுவல் டே நடந்துச்சு. அங்கே போய் அந்த வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கங்குவா படத்தில் ஒரு பாட்டுக்கு தான் டான்ஸ் அப்படின்னாப்புல. இந்த பாட்டை நான் கேட்டது கூட இல்லை. ஆனால் ஃபுல்லாக பாட்டு ஃபுல்லாக எடுத்திருந்தாங்க. இதை ஃபுல்லும் நான் போட்டால் காப்பிரைட் வரும். இதுலேயே ஒரு சில இடங்கள்ல சவுண்டு கேட்குறது வைக்கிறேன். ஆனால் காப்பிரைட் வந்துச்சுன்னா அதுவுமே சைலண்ட் மோடில் போட்டுருவேன். சரேனோட டான்ஸுக்கு சுத்தமாக போகவே முடியலை. ஜஸ்ட் இதுக்குமே திரும்ப ஒரு தடவை வீட்டுக்கு ஃபோன் பண்ணாப்புல, சரி நான் வந்துடுறேன், கட்டாயம் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறேன். கரெக்டாக ஆள் வந்துட்டாங்க. கொடுத்தது வாங்கிட்டு போக அப்படின்ற மாதிரி ஆள் வந்தாங்க. சரி அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு நுழையிறேன். கரெக்டாக ஜஸ்ட் வந்து டான்ஸ் ஆடுற டயத்துக்குள்ள உள்ள கிளாஸ் அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டேன். பரவாயில்ல, ஜஸ்ஸோட டான்ஸாவது பார்த்துட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பிள்ளைங்க 2 பேருமே முன்னாடி நின்று ஆடலை, பின்னாடி நின்று ஆடுறாங்க. அதை என்னோட ஹஸ்பண்ட் வந்து சைடில் நின்று ஓரளவுக்கு வீடியோ எடுத்திருந்தாங்க. ஓரளவுக்கு டான்ஸுமே நல்லாவே ஆடுறாங்க பிள்ளைங்க. இதுவுமே நான் வந்து ஃபுல் வாய்ஸ் கொடுக்க, அதாவது ஃபுல் பாட்டோட சவுண்டு கொடுக்க முடியாது, காப்பிரைட் வரும். இது வந்து நிறைய பாட்டை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு இது ஒரு மாதிரி குரூப் டான்ஸ் வச்சுருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு.
அதே போல் ஸ்கூல் பாருங்க, டான்ஸ் ஆடுற பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து முன்னாடி பார்க்குறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. நீங்கள் இன்னும் வரலேன்னு சொன்னோடனே விறுவிறுன்னு ஸ்டேஜுக்கு நேராக போயிட்டேன்.
அப்பா நான் உட்கார சொல்லியிருக்கேன்ப்பா. நீ நில்லு,
முன்னாடி எதையுமே ஃபோட்டோ எடுக்கலை, வீடியோ எடுக்கலை.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
சரி அடுத்து வந்து எடுப்போம் அப்படின்னோடனே என் பிள்ளை வந்து நான் சாப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்னான். சரி போய் சாப்பிட்டு வா அப்படின்ட்டு அனுப்பி விட்டுட்டு நான் வந்து உள்ளே நுழையிற இடம் இதுகளெல்லாம் வீடியோ எடுப்போம் அப்படின்னு எடுத்தேன். இந்த கோலம் வருஷம் வருஷம் வந்து ஒரு கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கோலம் வந்து உப்புல தான் போட்டிருப்பாங்க. நல்லா டார்க் கலராக செலக்ட் பண்ணி எவ்வளோ அழகாக சூப்பராக எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த கோலத்தை யாரும் மிதித்து அழிச்சிடக்கூடாதுன்னு ஒரு 4 பேரை வந்து காவலுக்கும் நிறுத்தி வச்சுருப்பாங்க. கோலத்து முன்னாடி நின்று நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்றீங்க என்ன பிள்ளைங்க?
இது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க பொண்ணு.
சரி சரி, சாப்பிட்டியா? இப்பதான் வந்தியா?
என்கிட்ட ரொம்ப பிரியமாக அக்கா அக்கான்னு பேசுவா.
ஆமா, என்ன பெரியவனை பார்த்தோன்னே பயந்துட்டேன் நானு.
அதே போல் கல்யாணம் முடிச்சு வேற இடத்துக்கு போனாலும் என்கிட்ட மட்டும்தான் கொண்டு வந்து தைக்க கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கொடுப்பா.
ம். சஹானா, ஏய்
அவளோட பிள்ளைக வந்து என்னை எப்பவுமே பெரியம்மா பெரியம்மான்னு ஆசையாக கூப்பிடுங்க.
அப்படியா? சஹானா பெரியம்மா வரவா? ஆமாப்பா, நான் தைக்கிறது இருந்தனால வரல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏய் இந்த வந்துட்டான்டா. பாய் பெரியம்மா, போய் தைக்க போறேன். ஆ பாய்டா, நான் போய். ஏய் நான் தூங்கிட்டேல. ரெண்டு பேரும் பாய் சொல்லுங்க. சஹானா பாய் சொல்லு. ம் சரிடி தங்கம், தொடாத அடிப்பாங்க.
அவங்களோட ஸ்கூல் தொடங்கி 76வது வருஷம் ஆயிருச்சு. 100வது வருஷம் கொண்டாடையில் நிறைய ஓல்டு ஸ்டூடெண்ட் கூப்பிட்டு செலப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு பிள்ளைக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்களும் போவீங்கடா அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். வெளியே நிற்கிற வரைக்கும் சாங்கோடது தெரியலை, உள்ள நுழைய நுழைய பாட்டு தெரியுது. இது வந்து கட்டாயம் காப்பிரைட் வரும், அதனால சைலண்டில் வச்சிருவேன். நிறைய நல்ல நல்ல பாட்டுகள், கருத்துகள், ட்ராமா இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு. சரி மொதல் வந்து உள்ளே நுழையிற மாதிரி இன்ட்ரோ எதுவுமே எடுக்கலை அப்படின்றனால இப்போ ஒரு இது அப்படியே எடுத்து எல்லாருக்கும் காமிச்சிருவோம் அப்படின்றக்காக எடுத்தேன். பிள்ளைங்க 2 பேருமே ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு நாங்கள் நடந்து வீட்டுக்கு வந்துடுறோம், நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. நான் எனக்கும் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி ஏதாவது ஸ்வீட் வாங்குவோம் அப்படின்றப்ப பக்கத்தில் என்ன கடை இருக்குது அப்படின்னா கணேஷ் தேட்டர்கிட்ட இருக்கிற அந்த பேக்கரி கார்னர் போயிடுவோம் அப்படின்னு நினச்சோம். இங்கே வந்து கருப்பட்டி அல்வா சூப்பராக இருக்கும். நல்லா நிறைய முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் சுட சுட இருக்கும். ஒரு நேரம் வந்து லைட்டான சூட தான் இருக்கும். எனக்கு அல்வா வேணும் அப்படின்ற மாதிரி வாங்கினேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைகளுக்கும் சேர்த்து ஜூஸ் பரி இது மாதிரி வாங்கிட்டு போயிடுவோன்ட்டு அவங்க வந்து ஜூஸ் பரி வாங்கினாங்க. அல்வா வந்து எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி 100 கிராம் வாங்கினேன். எனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பிடிக்காததை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே. ம்.
ஏன் பங்கு இங்கே பாதி வந்துடணும்.
திங்கக்கிழமை காலையிலங்க, பொங்கலுக்கு முத நாள் போகி பண்டிகை அன்னைக்கு தான் எங்கள் ஜஸ்ஸோட பர்த்டேயும் கூட. பொங்கலுக்கு முத நாள் அப்படின்றப்ப தைக்க கொடுத்ததை எல்லாரும் வாங்கிட்டு போக அந்த மாதிரி வேலைகள் நிறையா இருக்கும். டெய்லரிங்கும் நிறையாவே இருக்கும். நம்ம தச்சுக்கிட்டே இருந்தாலும் வர்ற ஆளுகளுக்கு டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி எப்போ நிறைய பேர் வாங்க வர்றாங்கல்ல, அதையும் உங்கள்கிட்ட வீடியோவாக காட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதையும் எடுத்தேன். எடுக்கிறப்ப ஒரு சில பேர்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் வீடியோ எடுத்திருக்கேன் உங்களெல்லாம் போடுறேன் அப்படின்னப்ப நிறைய பேர் வந்து பரவாயில்ல என்னையும் போடு, நானும் வீடியோ பார்க்குறேன், உன் வீடியோலாம் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லை இல்லை நான் அழகாக இருக்க மாட்டேன், என்னெல்லாம் வீடியோவில் காட்டாத அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அரைகுறையாக ஒரு சில ஆள்கள் தெரிவாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லைப்பா எனக்கெல்லாம் வேண்டாம், என்னெல்லாம் காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டெலீட் பண்ணி விட்டுட்டேன். அதே போல் தைக்க கொடுக்கறதெல்லாம் நிறைய பேர் வந்து பொங்கலுக்கு தான் வீட்டுக்கு ஊருக்கு வர்றோம் இங்கே வர்றோம் அப்படின்னா துணி அங்கே எடுத்திருந்தாலுமே எனக்காக கொண்டு வந்து தச்சுட்டு போவாங்க. அங்கிட்டலாம் விலை கூட இருக்குது, இங்கே தான் வந்து நீங்கள் என்ன கம்மியாக வாங்குறீங்க அப்படின்னு நினச்சி எனக்காக மெனக்கட்டு கொண்டு வந்து தச்சுட்டு போகிற ஆளுகளும் இருக்க தான் செய்கிறாங்க. நான் பொங்கலுக்கு, அதாவது பொங்கலுக்குன்னு இல்லைங்க, தைக்கிறது அப்படின்றப்ப எந்திரிச்சோடனே காலையில் ஃபுல்லாக மேக்கப் பண்ணிட்டு தைக்க உட்காரதுன்னா அது முடியாத காரியம். அதே போல் வந்து கேட்குற நேரம் துணியை எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பொங்கல் அன்னைக்கோ இல்லை டெய்லரிங் வந்து அதிகமாக இருக்கிற நேரம் மேக்ஸிமம் நான் இப்படி தான் இருப்பேன். ஃபுல்லாக வந்து மேக்கப் பண்ணிட்டு தலை நிறையா பூ வச்சுட்டு அப்படின்னு இல்லை. வெளியே போகையில நீட்டாக போகிறோமா, உள்ளே இருக்கையில் அதுவும் வேலை இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் கொண்டை போட்டு இந்த மாதிரி நைட்டியோட தான் இருப்பேன். அதே போல் இங்கே இருந்து தச்சுட்டு வேறு இடம் காலி பண்ணி போயிட்டாலும் என்ன தேடி வந்து தைக்க கொடுக்குற ஆளுகளும் இருக்காங்க. அப்படிதான் இந்த பொண்ணெல்லாம் வந்து அவங்க பிள்ளை குட்டி பிள்ளையா இருக்க பையங்க குட்டி பையங்களா இருக்கையில வந்து தைக்க கொடுத்தா இப்போ வரைக்கும் ஏரியா விட்டு காலி பண்ண பிறகும் என்னை தேடி வந்து கொடுக்க தான் செய்கிறாப்புல. இவன் பிள்ளைகள்லாம் வந்து மான்ஸ்ட்ரேஷன் அப்ளை ஆகிட்டேன் அப்படின்னோடனே சில்வர் பிளே பட்டன் அடுத்து வாங்கிடுவீங்களான்னு கேட்டான்டி. அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குது, நான் இன்னும் அதுலேருந்து எதுவுமே வாங்கலடா அப்படின்னோடனே அதெல்லாம் வாங்கிருங்க, நாங்கள் அதெல்லாம் பார்ப்போம், நாங்கள் உங்கள் வீடியோலாம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஆர்வமாக சொன்னாங்க. எல்லாருக்கும் ஓரளவுக்கு டெலிவரி கொடுத்துட்டு இன்னும் தைக்க வேண்டியதும் கிடக்குது, தைப்போம் அப்படின்றப்ப ஜஸ்ஸோட பர்த்டே அன்னைக்கு பெருசாக சமையல் கூட பண்ணலை, இருக்கிறத வச்சு தான் சாப்பிட்டோம். கேக்கு ஒன்று தான் அவனோட பர்த்டே அன்னைக்கு, அந்த கேக்கு ஒன்று தான் வந்து வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். என்ன வேணும், சாப்பாடு ஏதாவது வாங்கி தரவா பெசலா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவன் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு சொன்னாப்புல. பொங்கல் முத நாள் அப்படின்றப்ப வீடு எல்லாமே கழுவி விட்டுட்டோம். ஆனாலும் அவன் கேட்குறான், அவனுக்கு ஸ்பெஷலாக வீட்டில் எதுவும் பெருசாக பண்ணலாம் அப்படின்றப்ப சரி அவன் என்ன கேட்குறானோ வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வாங்கியும் கொடுக்க சொல்லிட்டேன். கிழக்க பார்த்து நின்று கேட்க வெட்டு அப்படின்ற மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் கேக்குதை திருப்பி வச்சுட்டு திண்ணீர் பூசி விட்டுட்டு அவனோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே அவன் வந்து கேக் வெட்டுறது சின்ன பீஸாக வெட்டுறாப்புல. அடுத்த ஆளுக்கிட்ட வாங்கி சாப்பிடையில பெருசாக விடுவான், அவன் வெட்டுறது மட்டும் இத்தனோண்டா இருக்கு அப்படின்ட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
செல்ஃபிஷ். அம்மாக்கு மட்டும் இது ஒன்று.
பொதுவாக பிள்ளைக ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா யோசிக்கவே மாட்டேன். அது நியாயமாக இருக்குது அப்படின்னா வாங்கி கொடுத்துருவோம். அப்படிதான் வந்து அவன் கேட்டான் ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னோடனே வாங்கி கொடுத்துட்டு இருக்கட்டும், உடனே ஒரு 5 நிமிஷம் ஆகுமா கழுவி விடுறதுக்கு அப்படின்ட்டு திரும்பவும் வீடு வாசலை கழுவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவன் கேட்டதை வாங்கி கொடுத்தாச்சு. அது பொதுவாக ஒரு கேசரி கூட கிண்டலையே அப்படின்னு எனக்கும் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் என் பிள்ளைக புரிஞ்சுக்கிற நிலமையில தான் அம்மா வேலை பார்க்குறாங்க இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைக. அதனால் நானும் இந்த அளவுக்கு டெய்லரிங் வேலை பார்க்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.